வண்டி காளைங்க சிங்கிளாகவும் இருக்குது, டபுளும் கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம்.
நின்னுக்கிறாங்க.
மாடுங்களை வந்து வீடியோ கூட அவ்வளோ எடுக்க முடியலைங்க. ஏன்னா நிறைய கூட்டம், நெரிச்சல் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் எந்த மாடு ஒதுக்குது அப்படின்னே தெரியல. நம்ம தான் பார்த்து இருந்துக்கணும் உஷாரா. YouTube channel K S Venkat. இல்லை ஹாய் சொல்கிறேன் சொல்கிறேன். இடமே இல்லைங்க, ஒதுங்கி போகிறது கூட இடம் இல்லைங்க. வெறும் ஃபுல்லாக மாடாக நிற்கிது. வாணியம்பாடி சந்தை இன்றைக்கி வந்து ஒர்த்தான சந்தை. பாருங்க, நல்லா தரமான காளை வந்து ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. நல்லா தரமான காளைங்க, மயில செம்மையாக இருக்குது மாடு.
ஐ
எத்தனை பல்லு அது?
எண்பத்தஞ்சு கொடு, எண்பத்தஞ்சு.
பல்லுன்னு ஆறா?
ஆறு பல்ல.
காளைங்க ஐம்பத்தஞ்சாயிரம் வந்து ரேட் சொல்லியிருக்காங்க. எங்கேயுமே ஒதுங்கிறதுக்கு கூட இடம் இல்லைங்க. அவ்வளோ மாடு இன்றைக்கி வந்து நிற்கிதுங்க வாணியம்பாடி சந்தையில். இவ்வளோ கூட்டத்தை இங்கே நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை.
போதும்பா போதும்பா. ஆ ஆ ஆ அப்படியே ஒரு ஆய சொல்கிறேன். ஆ வணக்கண்ணா. ஆ வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஆ
ஏட்ட மாடு இருந்தால் தான் வியாபாரம்.
ஃபுல்லாக மாடுங்க லைனாக எல்லாம் பாருங்க, எல்லாம் செவலைங்க. எவ்வளோ ப்ரோ சொல்லுவீங்க கண்ணுக்குட்டி?
பதினஞ்சாயிரம்
பதினஞ்சாயிரம். பதினஞ்சு சொல்லியிருக்காங்க அந்த கண்ணுக்குட்டி. இது சேங்கண்ணா போட்டா?
பொட்டண்ணா.
ஆ சொல்கிறேன் தம்பி. ஓகே. ஃபுல்லாக நாட்டு மாடுங்க அதெல்லாம். ஃபுல்லாக இன்னும் மாடுங்க அந்த பக்கம் நிற்கிதுங்க. உள்ளே வந்து நம்மளால் நிற்க முடியல. அந்த பக்கம் நெரிச்சலாக இருக்குது.
சும்மா என்ன சும்மா
எந்த மாடு என்ன பண்ணணுன்னே தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது உள்ள. இதுவா?
ஏ தலையாடு தலைவா ஓத்திக்கிட்டு.
ஏய் ஆ thank you thank you thank you thank you thank you.
Daily உங்களது பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நீங்கள் எந்த ஊர் ப்ரோ?
வாணியம்பாடி தான்.
அவர் ஆ சொல்லுங்க. எங்கள் ஊர் பூசேரி பார்த்துக்கோங்க.
ஆ பாரு பழக்காரம் பார்த்துடா.
நல்லா பார்த்துக்கோங்க.
பாத்தியா, நீ என்ன பண்ற?
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எங்களுக்கு போன வாரம் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் சொன்னேன்.
இன்னைக்கு வந்திருக்கிற மாடுங்க இதெல்லாம் ஃபுல்லாக. ஹாய்டா ஹாய்டா தம்பி. அப்பா அந்த பக்கம் ஃபுல்லாக கூட்டங்க, உள்ளே போக முடியல.
ஆயிரம் நான் கொடுக்குற இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஒன்று பிடிச்சாடா. டேய் ஒன்று பிடிச்சாடா.
எவ்வளோ சொல்லியிருக்கியா?
என்ன அதான்
இப்படி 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 ரெண்டு நிமிஷம்
டேய் நீ கேட்க மாட்டா, நீ போடா.
ஆ எவ்வளோ சொல்கிறாரு?
சும்மா பண்ணுறோம். இப்படி அது இருபத்தி ஒம்பது சொல்கிறாரு.
இருபத்தி ஒம்பதா?
ஆமாம்
பேசி வாங்கிக்கலாம், பேசி வாங்கிக்கலாம் சொல்லுவார்.
ஆமாம்,
முன்ன பின்ன பேசி வாங்கிக்கலாம்.
இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு கிட்ட கேட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ
அவர் இல்லைன்னு சொல்லின்னுக்கிறாரு.
இருபத்தஞ்சு கேட்டுனுக்குது மாடு இவனான்றான்.
சரி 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 சரிங்க சரிங்க.
சரி.
இருபத்தஞ்சி கேட்டிருக்காங்களாம் அது.
ஏடா தம்பி உங்களது மாடு இது அதுவா? என்னடா ஒரு ஓரமாக நின்றுக்குது. ஆ எத்தனை மாடு கொண்டு வந்து?
எங்களுதா பன்னெண்டு பன்னெண்டு.
ஆ பன்னெண்டு மாடு கொண்டு வந்துக்கிறீங்களா? சரி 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 சரி. பன்னெண்டு மாடு கொண்டு வந்திருக்காங்களாமா.
வியாபாரம் கேட்குறேன்.
क्या वैसे नहीं, ऐसे नहीं, ऐसे नहीं, पन्ना वाला निकलता सर, निकले है सर।
என்ன ரேட் நான் சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க?
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்லு.
இருபதா? ஆ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க.
என்ன விளாக்னா?
T S Venkat YouTube channel.
Last year பார்த்தேன்.
ஒன்று இருபதுங்க. பல்லுண்ணா இது? ஆறு ஆறு பல்லு. ஆறு பல்லுங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க வாணியம்பாடி சந்தையில். ஓ பேசி வாங்கிக்கலாங்க. அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒன்றுக்கு மேலே தான் வந்து போவோம். ஒரு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இன்னைக்கு கொடுப்பாங்க.
எது ஜோடியா?
தம்பி உந்தடா.
ஜோடியா வேணுமா?
அது இது இது ரெண்டுமா?
எதுப்பா? இது மட்டுமா? இதா அதா?
அது கூடமா?
இது ஒத்த சொல்லப்பா.
எழுபத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. இது இதோ.
முப்பத்தி ஏழாயிரம் சொல்றேங்க.
ஆ சரி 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 சரி. அது சேல்ஸ் ஆயிடுச்சா?
இல்லை இல்லை, கேட்டுங்கிறேன்.
அது கேட்டுக்கிறாங்க. இந்த பக்கம் ஒன்று இருக்கு, இந்த பக்கம் ஒன்று இருக்கு. மொத்தம் ஒன்பது மாடு கொண்டு வந்தாங்களா நம்ம ஊர் பசங்க தான். எழுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. பார்வையை பார்த்தீங்களா எப்படி இருக்கா? ஏய் ஓய் ரொம்ப திமிரா இருக்குங்க.